இன்னும் காணும் அவனை.
Sir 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 இருங்க சார். நீங்க எதுக்கு சார் ஊத்திக்கிட்டு? இதை செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன்ல
ஏய், எதுக்கு இப்போ நடிக்கிற? பாட்டில் கொடு, பாட்டில் கொடு, நானே ஊற்றிக்கிறேன்.
சார். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி சார்.
போதும் நாயுடு, ஓப்பனிங்லேயே நெஞ்ச நக்காத. முதல்ல சரக்கை நான் உங்களுக்கு ஊற்றி கொடுக்குறேன் சாருன்னுவேன், அப்புறம் நான் கொஞ்சம் ஊற்றி குடிக்கிறேன் சாருன்னுவேன், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுங்க சாருன்னுவேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாது,
சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
வேற எப்படி சொல்கிறது? இங்கே பாரு, என் கூட சரிக்கு சமமாக உட்காந்து குடிக்கிற தகுதியை நீ இழந்துட்ட நாயுடு. நான் போன பிறகுதான் இனிமேல் நீ குடிக்கணும். இதுதான் சாருடைய கட்டளை. ஓகே?
சாரா? எந்த சார்? சார்
எந்த சாரா? என்ன பாட்டில் பார்த்த உடனே உனக்கு மூளை குழம்பி போச்சா? ஆ, நான் தான் என் சார் இங்க.
ஒரு சின்ன confusion sir.
No no no, bad கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. நாயுடு தெளிவாக இருக்கணும். அதுவும் என் கூட இருக்கும்போது ரொம்ப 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 தெளிவாக இருக்கணும். Okay, cheers cheers cheers.
Okay sir.
Sir, நீங்கள் ஏன் சார் சும்மா இருக்கீங்க? இவனை தான் குடிக்கக்கூடாதுன்னு. வாங்க, நீங்கள் ஒரு பெக்கப் போடுங்க. வாங்க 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 வாங்க.
நடராஜா, ஏய் நடராஜா, உன்னதாண்டா. அட உன்னதாண்டா.
ஆ ஓ
நாங்கெல்லாம் மடக்கு மடக்குன்னு குடிச்சுவாங்க, இப்போ வேணான்னு விட்டு வச்சிருக்கேன். ஏய் என்னடா பார்க்குற? நம்ப முடியல.
இந்த நடராஜன் அப்படி பெருசா என்ன பண்ணிட்டான்? கூட பிறந்த அண்ணங்கிட்டயே தம்பியா இருந்து மொத்த சொத்தையும் சுருட்டிட்டான், அவ்வளவுதானே? என்னடா நடராஜா, நான் சொல்றது சரிதானே?
ம் வேணாம் வேணாம் வேணாம். நீங்களும் இன்னைக்கு குடிக்க வேணாம். நானும் உங்களை குடிக்க சொல்லி கம்பல் பண்ண மாட்டேன். என் கூட இனிமே நீங்கள் குடிக்கவே வேணாம்.
ஏன் சார்?
ஆடிட்டர் சார், குடிச்சிட்டு கொலை பண்ணுறவனை கூட என்னால் நம்ப முடியும், ஒத்துக்க முடியும். ஆனால் குடிச்சிட்டு உங்களை மாதிரி அலம்பல் பண்ணுறான் பாருங்க, அவங்கள வாழ்க்கையில நம்பவே கூடாது.
சார் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலான்னு நினைச்சோம் சார்.
பொத்திக்கோ. ஆ, எனக்கு ஒன்றும் யாருடைய கம்பெனியும் தேவையில்லை. என்ன புரியலையா? இன்னைக்கு நானேயா சோலோ பர்ஃபார்மன்ஸ். ஆ, என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் லுக்கு விட்டுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் பார்த்துக்கிட்டோம்.
எனக்கும் உங்களை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. சரி, ஓகே. வேணாயா, உங்களுக்கு ஊற்றலான்னு பார்த்தா ப்ராப்ளம் என்னன்னு சொல்லேன். சாதாரணமாக நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. குடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப பேட் பாய்ஸாக ஆகிடுறீங்க. அதனால் இன்னைக்கு நான் மட்டும் குடிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வேடிக்கை பாருங்கள். ஓகே? ஏயா குடிச்சிட்டு இருக்கேனே, ஏதாவது சைட் டிஷ் கொடுப்போன்னு ஏதாவது அறிவு இருக்கா உனக்கு? தீவட்டி ஜடிய மாதிரி நிற்கிற, ஏதாவது சைட் டிஷ் குடியா?
சார், சைடிஷ் எல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னீங்க, அதான் ஜாங்கிரி வாங்கிட்டு வந்திருக்கேன் சார்.
இருக்குல்ல ஜாங்கிரி, பிரிச்சு கொடு.
ஆ,
எது சொன்னாலும் ஒரு பதில் ரெடிமேடாக வச்சிருப்ப நீ.
இந்தாங்க சார்.
இன்னைக்கு ஜாங்கிரி தான் சைட் டிஷ். ஓகே?
சார், சரக்குக்கு ஸ்வீட்டா? காம்பினேஷனே சரியில்லையே சார். இதுக்கு 4 பச்சை மிளகாய கடிச்சுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் சார்.
குடிக்கும்போது கூட இந்த ஊறுகாய் பச்சை மிளகான்னு உன் ரேஞ்சுக்கு என்னை கீழே இறக்கிட்டு போகாத. நான்சென்ஸ். நாயுடு, பொதுவாக ஸ்வீட் எப்போ சாப்பிடுவாங்க?
சார், சந்தோஷமா இருந்தா சாப்பிடுவாங்க, இல்ல ஏதாவது விசேஷ நாள்னா கூட சாப்பிடுவாங்க sir.
You are right. இன்னைக்கு எனக்கு ரொம்ப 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 விசேஷமான நாள். அதனால தான் சந்தோஷத்தில் மிதக்கிறான் இந்த நடராஜன்.
புரியலையே சார்,
நாயுடு, இந்த கடவுள் இருக்கான்ல, கடவுள் மிக சக்தி வாய்ந்தவன். காட் is great அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை இந்த நிமிஷம் ஒத்துக்கிறான் அந்த நடராஜன். Yes, I accept.
நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்போ கடவுளை விட நீங்க பெரிய ஆளா சார்?
என்ன கிண்டலா?
சாரி சார், வாய் தவறி வந்துருச்சு.
என்ன நாயுடு, இப்போல்லாம் உனக்கு அடிக்கடி டங்கு பயங்கரமாக ஸ்லிப் ஆகுது. டாக்டரை போய் பாரு. ஏன்னா இந்த மாதிரி அடிக்கடி டங்கு ஸ்லிப் ஆகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கு சாப்பிட்றதுக்கு வாய் இருக்கும், ஆனால் சப்பு கொட்டுறதுக்கு நாக்கு இருக்காது, கட்டாயிடும்.
பாவம் சார் நாயுடு, அவரை மன்னிச்சு விட்டுருங்க. சரி, சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்றீங்களே, அப்படி என்ன சார் சந்தோஷம்?
சொல்கிறேன்.
ஆடிட்டர் சார், சுனாமி வந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நல்ல ஞாபகம் இருக்கு சார்.
பல நூறாயிரம் மைல்களுக்கு அப்பாலேருந்து புறப்பட்டு வந்து இங்க இருக்கிற அத்தனையும் சுருட்டி வாஷ் அவுட் பண்ணிட்டு போச்சே, ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகம் இருக்கு சார்.
எவ்வளவு உயிரிழப்பு, கோடிக்கணக்கான ரூபா சேதம். மறக்க முடியுமா சார் அந்த சுனாமிய?
மறக்க முடியாதுல்ல. இதே மாதிரி சுனாமி மாதிரியே ஒரு சம்பவம் எங்கள் வீட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கு.
சார் ரொம்ப குழப்பறீங்களே சார். இந்த சம்பவம் சம்பவம்னு சொல்றீங்களே, அது என்ன சம்பவம் சார்? கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்கிறேன். 25 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அண்ணன் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் இப்போ சுனாமியாக புறப்பட்டு வந்து எங்கள் அண்ணனை அப்படியே தூக்கிட்டு போக பார்க்குது. சிதம்பரம் பெரியசாமி இப்போ ஒரு கொலகாரன். கதிருடைய அப்பாவை கொன்னவன். இது வரைக்கும் கதிர் அவனுக்கு மாப்பிள்ளை. இனிமே யமன்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமா நாயுடு, கதிருடைய அம்மா என் புருஷனை கொன்னது சிதம்பரம் பெரியசாமி தான்னு தெளிவா ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க.
நம்பவே முடியலையே சார்.
நம்பியா? நம்பு, நம்பிதான் ஆகணும் நீ. என் லைஃப்ல இப்போதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, என்ன ஒரு த்ரில்லு, என்ன ஒரு சஸ்பென்ஸ், சூப்பர். நான் ஆசை ஆசையாக வளர்த்த என் தேவிமா என்னையே வீட்டை விட்டு வெளியே போக சொன்னான். அவ்வளோ திமிர் வந்துருச்சு அவளுக்கு. அவ்வளோ திமிர் அவளுக்கு வரதுக்கு காரணம் யாரு? அதை கொடுத்தது யாரு? அந்த கதிர் தான். அந்த நேரம் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா நாயுடு? 4 ஃபுல் பாட்டில் அப்படியே ராவா அடித்தா வயிறு எப்படி திக்கு திக்கு திக்குன்னு பற்றிக்கிட்டு எரியும், அந்த மாதிரி பற்றிக்கிட்டு எரிஞ்சுது. அன்றைக்கே டிசைட் பண்ணிட்டேன், இவங்க ரெண்டு பேரையும் எப்பாடு பட்டாவது வாழ்க்கையில் பிரிச்சிடுறதுன்னு. ஆனால் பாரு, நைஸ் திங், நான் எந்த முயற்சியும் பண்ணாமே இப்போ அது நடந்திருக்கு. இல்லை auditor sir? So everything is clear now auditor sir. இனிமே தேவியும் கதிரும் ஒன்று சேரவே முடியாது. யார் வந்தாலும் அந்த ஆண்டவனே நினச்சாலும் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க முடியாது.
ஸோ இன்னியோட என் டென்ஷன் எல்லாம் ஓவர். அப்போ என்ன பண்ணணும்? அவ்வளோதான். சரக்கு ஸ்வீட்டு, சரக்கோட ஸ்வீட்டு, ஸ்வீட்டோட சரக்குன்னு லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ண போகிறேன்.
சார், அப்போ பெரிய முதலாளி கூடவா கொலை பண்ணிருக்காரு?
என்ன நீ லூசு மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? என் அண்ணனுக்கு ஏது அவ்வளோ தைரியம்? ம், இரு. இப்போ நீ என்ன கேட்ட? பெரிய முதலாளி கூடவா? அந்த கூடவா வேணா அப்படி ஒரு அழுத்தம், அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணுற நீ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வர்ற நீ?
சாரி சார், ஒரு ஃப்ளோல வந்துருச்சு.
ஃப்ளோவா? தப்பாச்சு நாயுடு. ஓ, அப்போனா நீ குடிச்சிட்டு போதையில் பேசுகிற மாதிரி நைஸாக நீ என்கிட்ட நாடகம் ஆடிருக்க, அப்படி தானே
சார்? அது வந்து சார்
நாயுடு? வாழ்க்கையில் நான் ஒரே ஒரு கொலை தான் பண்ணுவேன்னு இது வரைக்கும் நான் யாருக்குமே சத்தியம் பண்ணி கொடுக்கல. ஞாபகத்தில் வச்சுக்கோ. அது மறந்துடு.
மறந்துடுறேன் சார், உடனே மறந்துடுறேன் சார்.
மறந்தாதான் பெட்டர். அப்படி அதை மறந்துட்டு அது திருப்பி ஞாபகத்துக்கு வந்து வச்சுக்கோ. ஏன் நான் அப்புறம் உன்னை பற்றி வேறு ஏதாவது மாதிரி பிளான் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, ஒன்று தெரிஞ்சுக்க நாயுடு, எப்போவுமே குழம்பு இருக்கிற குட்டையில் மீன் பிடிக்கிறான் பார்த்தியா, அவன் தான் புத்திசாலி. அந்த மாதிரி பார்த்தா நடராஜன் மிக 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 பெரிய புத்திசாலி. நீ இருக்கியே, நீ என்றைக்குமே பயங்கர முட்டாள் தான். அதை நல்லா மைண்டில் ஏற்றிக்கோ. ஷோ, இதுக்கு மேலே இங்கே உட்காந்து உங்ககிட்ட பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண நான் தயாராக இல்லை. நான் கிளம்புறேன். அப்புறம் என்ன நீ ஏக்கமாக சொல்லி விட்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அதான் இவ்வளோ சரக்கு இருக்குல்ல. நான் போன பிறகு நீயும் ஆடிட்டர் சாரும் சேர்ந்து அதை காலி பண்ணுங்க. ஸ்வீட்டை சைட் டிஷ்ஷாக சாப்பிடு. ஆ ஓகே ஓகேயா? ஓகே ஓகே, வரேன் ஆடிட்டர் சார். Good night.
கதிரு கதிரு, காசுக்காக உன் அப்பனை கூட்டிட்டு போய் கொலை பண்ண பாவி வீட்லயே பொண்ணு எடுத்திருக்கியே, அவ வீட்லயே மருமகனா இருக்கியே.
அம்மா என்னம்மா, ஏம்மா இப்படி கோவப்படுறீங்க?
ஐயோ என்ன கொடுமைடா பண்ணிருக்கே.
கதிரு, டேய், இவன் தாண்டா, இவன் தாண்டா உன் அப்பனை கொன்னு என்ன மூலியாக்கணவன்.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலமா. அம்மா
ஐயோ, உன்னை அப்ப இல்லாத அனாதை ஆக்கணவன்டா. இவன் காசுல நான் ஆபரேஷன் பண்ணிக்கணுமா? அப்படி ஒரு உயிர் எனக்கு தேவையில்லடா. டேய், நான் வயிறெறிஞ்சு சொல்றேன்டா, நீயும் உன் குடும்பமும் விளங்கவே மாட்டீங்கடா, விளங்கவே மாட்டீங்க.
அம்மா அம்மா அம்மா.
மாமா, எனக்கு இந்த குடும்பத்தை பாத்துக்கிறது தவிர வேற எதுவும் தெரியாது. உங்களுக்கு தைரியம் சொல்ற பக்குவமும் எனக்கு இல்ல. பழைய ஒரு பக்கம் இருக்கட்டும் மாமா. நீங்க ஏதாவது சாப்பிடுங்க மாமா. நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பாலையாவது குடிங்களேன்.
மாமா, கதிரோட அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கலாம். நீங்க ஒரு பிசினஸ் மேன், லைஃப்ல போராடி ஜெயிச்சவர். உங்களுக்கு பல எதிரிகள் இருந்திருக்கலாம். எப்பவோ ஏதோ ஒரு தவறு நடந்து ராஜேஸ்வரி அம்மா பார்வைக்கு நீங்க கொலைகாரனா தெரிஞ்சிருக்கீங்க. விரோதியா அவங்க மனசுல பதிஞ்சிருக்கீங்க. இது அவங்க ஆவேசப்பட்டதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மாமா. நீங்க எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டீங்க. கொலை பண்ற அளவுக்கு நீங்க மோசமான ஆள் இல்லைன்னு என் மனசு சொல்லுது. அதுதான் உண்மைன்னு நான் நம்புறேன். கதிரோட அம்மா உங்களை கொலைகாரன்னு சொல்றாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் அவங்கள நம்ப வச்சிருக்கலாம். நீங்க தப்பான மனுஷன் இல்லைங்கிறத முதல்ல அவங்கள நம்ப வைக்கணும்.
அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவங்க எடுக்க போற முடிவுல தான் நம்ம தேவியோட வாழ்க்கையே இருக்கு. உண்மையா என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு இப்ப இருக்கிற மனநிலையில நான் இப்ப வற்புறுத்தி கேட்க முடியாது. எடுத்தோம் கவுத்தோன்னு ராஜேஸ்வரி அம்மா கிட்டயும் போய் பேச முடியாது. ஏன்னா அவங்களோட இழப்பு ரொம்ப பெருசு மாமா. யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாத சோகம். இதுல நீங்க சம்பந்தப்பட்டு இருக்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கு. உங்களை சந்தேகப்படுறவங்களையோ உங்க மேல பழி சொல்றவங்களையோ நீங்க பெருசா நினைக்க வேண்டாம். தேவியோட வாழ்க்கை முக்கியம். அதை காப்பாத்தி கொடுக்கணும்னு நினைச்சா மட்டும் போதும். அதை நீங்க செய்யணும்னா ஆரோக்கியமா இருக்கணும், தைரியமா இருக்கணும், திடமான சிந்தனையோட இருக்கணும். இதெல்லாம் வேணும்னா இந்த இக்கட்டான மனநிலையிலேருந்து நீங்க வெளியில வரணும். வந்துடுங்க மாமா, ப்ளீஸ். ஒழுங்கா டைம்க்கு சாப்பிடுங்க, மாத்திரையும் எடுத்துக்கோங்க. உங்களால முடியும் மாமா. நீங்க குற்றவாளி இல்லைன்னு நான் நம்புறேன்.
மாமா, உங்களை கொலைகாரன்னு சொன்னா யார் மாமா நம்புவா? ஏதோ போதையிலையோ முன் கோபத்திலையோ ஏன் புருஷ கொலை பண்ணிட்டாருன்னு சொன்னா கூட நான் நம்புவேன். ஏன்னா சில நேரத்துல அந்த மனுஷனுக்கு அரக்கிருக்கு பிடிக்கும். ஆனா உங்களை கொலைகாரன்னு சொன்னா நான் சத்தியமா நம்பவே மாட்டேன் மாமா. மாப்பிள்ள கதிரு நம்ம தேவி செல்லத்துக்கிட்ட இனிமே போனே பண்ணதுன்னு சொல்லிட்டாரா. எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே அவ்வளவுதானே. தேவி செல்லம் உள்ள அழுதுகிட்டு இருக்கா. இப்படி நீங்க ஒரு பக்கம், அவ ஒரு பக்கம் பட்னியா இருந்தா நான் என்ன மாமா பண்ணுவேன்? நீங்க இல்லைன்னா இந்த குடும்பத்தோட கதி என்ன ஆகுன்னு நினைச்சு பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு மாமா. ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுங்க மாமா. நீங்க நல்லா இருக்கணும். என் தேவிமா சந்தோஷமா வாழணும். இப்படியே போச்சுன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் மாமா. எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
அத்தை, அத்தை அழாதீங்க ப்ளீஸ். அத்தை அழாதீங்க, அழாதீங்க. மாமா, நான் மறுபடியும் சொல்றேன், என்ன நடந்துச்சுன்னு நானா உங்ககிட்ட கேட்க மாட்டேன். நீங்க கொலை பண்ணல, நீங்க நல்லவருன்னு நிரூபிக்க நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். நீங்க ஒத்துழைச்சாதான் உண்மை என்னன்னு ப்ரூவ் பண்ண முடியும். இப்படி நீங்க மௌனமா இருந்தா குற்றத்தை ஒத்துக்கிட்டதா மத்தவங்க நினைப்பாங்க. நீங்க உங்க மௌனத்தை உடைச்சு மனசு தேத்திக்கிட்டு வெளியே வரணும். வருவீங்கன்னு நான் திடமா நம்புறேன் மாமா. காலையில தைரியசாலியான ஏன் மாமனார் சிதம்பரம் பெரியசாமியா நான் உங்களை பார்க்கணும். இந்த பாலையாவது குடிச்சிருங்க மாமா. Good night. அத்தை வாங்க போலாம்.